Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் அல்ட்ராசோனிக் பியூட்டி டிவைஸை யூஸ் பண்ணி எப்படி வந்து மரு ரிமூவ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த பெண்ணை யூஸ் பண்ணி தான் வந்து மரு ரிமூவ் பண்ண போகிறோம். மெஷின் வந்து ஆன் பண்ணிடலாம். ஆன் பண்ணிவிட்டு அவுட்புட் பார்த்தீங்கன்னா வந்து அந்த பெண்ணை வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். அந்த எல் அண்ட் ஆர் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஃபேஷியல் அண்ட் வந்து ஐ மசாஜ் பண்ணுறதுக்கான வந்து ப்ராப் வந்து செலக்ட் பண்ணுறது. இன்டென்சிட்டி பார்த்திங்கன்னா வந்துட்டு நம்ம மரு சைஸை பொறுத்து இன்டென்சிட்டியை வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். மரு வந்து பெருசாக இருக்குது அப்படின்னா நம்ம 4 வரைக்கும் கூட வந்து வச்சு பண்ணிக்கலாம். சின்ன மருவாக இருக்குது அப்படின்னா நம்ம வந்து 1 இல்லை 2 வந்து வச்சு பண்ணிக்கலாம். இவங்களுக்கு மரு வந்து சின்னதாக இருக்குது அப்படின்றதுனால இன்டென்சிட்டி வந்து நான் 2ல் வந்து வச்சுருக்கேன். இது வந்து எடுக்கிறதுக்கு முன்னாடி நான் வந்து அனஸ்தீசியா வந்து அவங்களுக்கு அப்ளை பண்ணியிருந்தேன். ஸோ அதை அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 20 to 30 minutes விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து நான் அந்த மரு வந்து ரிமூவ் பண்ணிகிட்ருக்கோம். இப்படி பண்ணும்போது அவங்களுக்கு வந்து வலி வந்து அவ்வளோவா இருக்காது. அனஸ்தீசியா யூஸ் பண்ணாமல் நம்ம டேரெக்டாக எடுத்தோம் அப்படின்னா வந்து அவங்களுக்கு வந்து கொஞ்சம் பெயின்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம வந்து ஒரு ஒரு வாட்ஸையும் வந்துட்டு பேர்ன் பண்ணி இந்த மாதிரி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா வந்து திரும்ப வந்து வாட்ஸ் வந்து இது வரவே வராது. இது வந்து ஒரு பெர்மனன்ட் சொல்யூஷன் தான். ஸோ வாட்ஸ் இருக்கிறவங்க வந்துட்டு சில பேர் வந்து க்ரீம் இல்லை ஹோம் ரெமடிஸ்லாம் வந்து ட்ரை பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணிங்க அப்படின்னா வந்து திரும்ப வர வந்து சான்சஸ் இருக்குது. பட் ஒன்ஸ் வந்து நீங்கள் இந்த மாதிரி பேர்ன் பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வாட்ஸ் வந்துட்டு 99% வந்து உங்களுக்கு வரதுக்கு சான்ஸே கிடையாது. வாட்ஸ் வந்து பேர்ன் பண்ணி எடுக்கிறதுனால அந்த ஸ்கின் கிட்ட பார்த்தீங்கன்னா வந்து லைட்டாக வந்துட்டு உங்களுக்கு அந்த ஹோல்டு மாதிரி இருக்கும். நீங்கள் 2-3 டேஸ் வந்துட்டு கோகோனட் ஆயில் வந்து அப்ளை பண்ணிங்கனாவே வந்து அது சரியாயிடும். இந்த வாட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு 1 2 அந்த மாதிரி வரும், அதுவே தானாக போயிடும். சில பேருக்கு வந்து அது ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ உங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆகுது அப்படின்னு தெரிஞ்சுது அப்படின்னாவே வந்து நீங்கள் இந்த மாதிரி வந்துட்டு பேர்ன் பண்ணி வந்து அதை ரிமூவ் பண்ணிக்கோங்க. ஸோ அதுதான் வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷன். அப்படி இல்லை அப்படின்னா வந்து அது உங்களுக்கு ஃபேஸ்லலாம் நிறைய வந்து ஸ்ப்ரெட் ஆக சான்சஸ் இருக்குது. எங்களோட ஷாப் வந்துட்டு ஒசூரில் கேசிசி நகரில் இருக்குது. உங்களுக்கு யாருக்காவது இந்த சர்வீஸ் தேவைப்பட்டது அப்படின்னா வந்துட்டு இன்ஸ்டாகிராமில் வந்துட்டு டிஎம் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.